Assalamu alaikum. Ullunthupaniyaram எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து நல்லா வாஷ் பண்ணி, ஒரு டம்ளர் உளுந்தை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி 2 மணி நேரம் ஊற வைங்க. 2 மணி நேரம் ஊற வச்சு 2 மணி நேரம் நல்லா வாஷ் பண்ணணும். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சு மிக்சியில் போட்டு நல்லா தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கணும். போட்ட உளுந்தில் ஒரு 3 ஏலக்காய் போட்டு 3 ஏலக்காய் போடுங்க. 3 ஏலக்காயை போட்டு நல்லா மிக்சி இதில் வச்சு நல்லா அரைச்சி நான் இது மாதிரி அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றாமல் நல்லா டிக்காக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சி வச்சுக்கிட்டு 3/4 டம்ளர் சர்க்கரை, 2 முட்டை, 2 முட்டை 3/4 டம்ளர் சர்க்கரை. அந்த அரைச்சி வச்ச உளுந்தில் சர்க்கரையை போட்டு 2 முட்டையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கோங்க. சால்ட் போட்டுக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி இலகலாக வந்துடும். வந்தப்புறம் இந்த மாதிரி இந்த அளவுக்கு வரணும். இந்த அளவுக்கு வந்தப்புறம் சட்டியை வச்சு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு அப்புறமா எண்ணெயில் ஒதுக்கி கரண்டியால் கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி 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 உள்ளே விட்டணும். அள்ளி விட்டணும். கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளி விட்டால் நல்லா ரவுண்டு நல்லா பணியாரம் நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்கும். குழந்தைகளுக்கு நல்லா ஹெல்த்தி. உளுந்து, முட்டை, ஏலக்காய், சர்க்கரை குழந்தைகளுக்கு சின்ன ஒரு வயசு குழந்தைய கூட கொடுக்கலாம். ஹெல்த்தி குழந்தைக்கு நல்லா வெந்துடும். எவ்வளோ அழகாக வேகுதுன்னு பாருங்கள். குழந்தைகளுக்கு எடுத்து எல்லோரும் சாப்பிட வேண்டியதான். சாப்பிட்டு நல்லா ஹெல்த்தியாக இருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு வாட்டி.
Assalamu alaikum. பாய்.